கட்சிக்கு பேரு அண்ணா, அண்ணா திமுக. அண்ணாவை கேவலமா பேசுறா, இவன் சிரிச்சுட்டு இருக்கிறாங்க பல்ல இழிச்சுக்கின்னு. அந்த உடம்புல ரத்தம் ஓடுதா சீல ஓடுதானே தெரியல. அன்னைக்கு தலைவர் நினைச்சிருந்தா, கண் அசைவை காட்டியிருந்தா மொத்த பேரும் கூவத்தூர்ல இருந்து ரோட்ல எடுத்து வந்து போட்டிருப்போம். ஆனா தலைவர் ஒரே வார்த்தை சொன்னாரு, நான் கொல்லப்புறமாக ஆட்சி அமைக்க விரும்பல, மக்கள் ஏற்று நான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னாரு. தளபதி சொல்ல மாட்டார், சொல்லிட்டா செய்யாத விட மாட்டார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதை வென்றெடுப்போம் என்று சொன்னார். சொன்ன மாதிரியே நாற்பதுக்கு நாற்பதை வென்றெடுத்தோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியை திமுக வென்றெடுக்கும். வடநாட்டிற்கு சென்றால் ராமர் என்பார்கள், தமிழ்நாட்டிற்கு சென்றால் முருகர் என்பார்கள். மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால் தொடர்ந்து கலவரங்களை உருவாக்குவதே அவர்களுடைய முழு நேர வேலை. அவங்க ஒரு மாநாடு போடுறாங்க. சரி, ஆர் எஸ் எஸ் காரனுக்கு அதுதான் வேலை. அதை தொடர்ந்து வர பிஜேபி காரனுக்கு அந்த கொள்கையில பயன்படுத்துறது அவனுடைய வேலை. இதுல வெள்ளையும் ஜல்லையுமா ஒரு நாலு பேர் போய் உட்காந்துருந்தாங்க அந்த மேடையில. அண்ணாவின் பெயரில் அண்ணா திமுக என்றும் கொடியில் அண்ணாவின் படம் பதித்தும் கட்சி நடத்துகிற எடப்பாடி பழனிசாமி அந்த மாநாட்டுக்கு நாலு முன்னாள் அமைச்சர்கள் அனுப்புறோம். அந்த மாநாட்டுல ஒரு வீடியோ போடுறாங்க. தாழ்ந்து கிடந்த தமிழகத்தை தலை நிமிர்த்திய சுயமரியாதை சுடர், தொட்டால் தீட்டு பட்டால் தீட்டு என்று கடந்த காலங்களில் இருந்ததை தமிழ்நாட்டை செதுக்கிய தந்தை பெரியாரை பற்றியும், இந்தியாவுக்கே அரசியல் வழிகாட்டியாக பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் கீழ்த்தரமாகவும் கேவலமாக பேசக்கூடிய அந்த வீடியோக்களை இந்த மானங்கெட்ட அதிமுகவினர் அங்க உட்கார்ந்து பார்த்து ரசிக்கிறான். ஏண்டா அவனுடைய கொள்கையை திராவிடத்தை ஒழிக்கணும்ன்றது தான். பிஜேபி காரனுக்கும் ஆர் எஸ் எஸ் காரனுக்கும் என்ன கொள்கைன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிடத்தை ஒழிக்கணும். அந்த மாநாட்டில் இந்த இவனுக்கு போய் உட்கார்ந்துக்கிட்டு இவன் பேர் வச்சுக்கிறான், கட்சிக்கு பேரு அண்ணா, அண்ணா திமுக. அண்ணாவை கேவலமா பேசுறா, இவன் சிரிச்சுட்டு இருக்கிறாங்க பல்ல இழிச்சுக்கின்னு. அந்த உடம்புல ரத்தம் ஓடுதா சீல ஓடுதானே தெரியல. இப்படிப்பட்ட ஒரு உங்களுக்கு அந்த பதவி சுகம் தேவை தேடுதா அவங்களுக்கு? ஏற்கனவே நான்கு ஆண்டு காலம் செல்வி ஜெயலலிதா மறைந்த பிறகு மோடியின் காலடியை பிடித்து நாலு நான்கு ஆண்டு காலம் ஆட்சி பிடிச்சாலுங்க. அன்னைக்கு தலைவர் நினைச்சிருந்தா, நம்ம தளபதி நினைச்சிருந்தா, கண் அசைவை காட்டியிருந்தா மொத்த பேரும் கூவத்தூர்ல இருந்து ரோட்ல எடுத்து வந்து போட்டிருப்போம். kanchipuram தெற்கு மாவட்டத்துல நம்ம கூவத்தூர்ல தான் இந்த மொத்த பேரும் அன்னைக்கு அடக்கலமா இருந்தானுங்க. அன்னைக்கே கேட்டான், சொல்லுங்க நாங்க உள்ள பூந்துடுறேன்ட்டு. என்ன மாதிரி பிடிக்கும்?
அன்னைக்கே வந்து போட்டுதான் வச்சுங்க, அன்னைக்கே ஓட விட்டுருப்போம். ஆனா தலைவர் ஒரே வார்த்தை சொன்னாரு, நான் கொல்லப்புறமாக ஆட்சி அமைக்க விரும்பல, மக்கள் ஏற்று நான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னாரு. அதுக்காக அன்னைக்கு விட்டு வச்சோம். எவனோ பயந்தானுங்க, ஐயோ உள்ள போக முடியாது, அது போக முடியாதுன்ட்டு. நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சுந்தரோட தலைமையில kanchipuram தெற்கு மாவட்டத்தில் ரெண்டாயிரம் பேர் உள்ள பூந்துட மாட்டோமா? உள்ள பூந்து இழுத்து வந்து வெளியே விட்டதுன்னு வச்சுக்க, ஆள் ஒரு பக்கம் விட்டுருப்பான். அப்பவே ஆள் பிடிச்சிருந்தாங்க. தினகரன் பாதி பேரை தேடிருந்தான், சசிகலாவை பாதி பேரை தேடிருந்தாங்க, ஓபிஎஸ் ஒரு பக்கத்துல உட்காந்து தேடி இருந்தாங்க இவங்களை பிடிக்கிறதுக்கு. எங்களுக்கு அப்பவே தெரியாத எங்களை தூக்கி ரோட்ல போறதுக்கு. அந்த நான்கு ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்கான மொத்த உரிமையை விட்டு கொடுத்துறாங்க. இவனுக்கு ஆட்சியில சுகபோக வாழ்க்கை வாழ்றதுக்கு மொத்த உரிமையை விட்டு கொடுத்துட்டு இப்ப மறுபடியும் கூட்டணி அமைச்சுக்கிறானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு வர இருக்கிறாங்க. நாட்டு மக்களுக்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தாரு. அவர் சொன்னதெல்லாம் செஞ்சாரு. இந்த மக்களுக்கான திட்டங்களை தீட்டினாரு. அதனுடைய தொடர்ச்சியாக நம்மளுடைய தளபதியுடைய ஆட்சியும் தொடர்ந்து மகளிருக்கான திட்டங்களை போட்டிருக்காங்க. இதை தொடர வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதியை வெல்வோம் என்று சொல்லுகிறார். தளபதி சொல்ல மாட்டார், சொல்லிட்டா செய்யாத விட மாட்டார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பதை வென்றெடுப்போம் என்று சொன்னார். சொன்ன மாதிரியே நாற்பதுக்கு நாற்பதை வென்றெடுத்தோம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியை திமுக வென்றெடுக்கும் வென்றெடுக்கும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.